Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப சாக்லேட்டியாக கிரிங்கிள் டாப்பாக சாஃப்டான BROWNIE தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் நட்ஸ் சாக்லேட்ஸ்லாம் உள்ளே ஆட் பண்ணி செஞ்சுருக்கேன். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் கரெக்டான மெஷர்மெண்ட் சொல்லி தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் இதே மெஷர்மெண்ட்டில் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா BROWNIE ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முதல்ல நம்ம சர்க்கரையை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் மெஷரிங் கப்பில் ஒன் தேர்ட் கப் எடுத்திருக்கேன். இது வந்து அரை கப்புக்கும் கால் கப்புக்கும் நடுவில் இருக்க சைஸு. இது கூடவே இன்னும் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். மெஷரிங் கப்பில் ஒன் தேர்ட் கப் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வெள்ளை சர்க்கரை எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவுக்கு தான் நம்ம நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கோம். ஒன் தேர்ட் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு எக்ஸ்ட்ரா ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரௌனிக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். ரெண்டு சர்க்கரையும் அரைச்சி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நட்ஸ் எடுத்துக்கோங்க. ரெண்டு முட்டை, நூற்றி பத்து கிராம் வெண்ணெய், ஒரு கால் ஸ்பூன் உப்பு, கால் கப் அளவுக்கு கொக்கோ பவுடர், ஒரு ஸ்பூன் காஃபி பவுடர், ஐம்பது கிராமுக்கு மில்க் சாக்லேட், இரநூறு கிராம் டார்க் சாக்லேட், மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு மைதா மாவு, வெண்ணிலா எசன்ஸ். இதெல்லாம் தான் நமக்கு BROWNIE செய்யறதுக்கு தேவை. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சதும் அதுக்கு மேலே ஒரு பவுல் வச்சுட்டு நம்ம இரநூறு கிராம் டார்க் சாக்லேட் வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இதோடவே நூற்றி பத்து கிராம் அன்சால்டட் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். இதை நல்லா இந்த மாதிரி மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி மெல்ட் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் ரெண்டு முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து அப்படியே சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இதோடவே நம்ம பொடி பண்ணி வச்ச ப்ரௌன் சுகர் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பொடி பண்ணி வச்ச ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பீட்டர் வச்சு இது ஒன் மினிட்க்கு பீட் பண்ணுங்கள். இது கொஞ்சம் திக்காயிடும். எடுத்து ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி ஊற்றணும். இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதோடவே ஒரு ஸ்பூன் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. எந்த இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பீட் பண்ணியாச்சு. கரெக்டாக ஒரு நிமிஷம் தான் நான் பீட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு ஜல்லடை வச்சு முக்கால் கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ சலிச்சாச்சு. இதோடவே நம்ம சாக்லேட் பட்டர் மிக்ஸை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், கட்டி எதுவும் இல்லாமல் நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இதையும் ஒரு நிமிஷம் பீட்டர் வச்சு பீட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட பீட்டர் இல்லைன்னா நீங்கள் விஸ்க் வச்சு நல்லா அடிச்சிக்கலாம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதுக்குள்ளே நம்ம சாக்லேட் சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஐம்பது கிராம் மில்க் சாக்லேட் தான் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம சாக்லேட் சேர்க்கறதுனால BROWNIE ரொம்ப சாக்லேட்டியாக கிடைக்கும், உள்ளே ரொம்ப ஃபட்ஜியாக இருக்கும். இப்போ BROWNIE batter நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நைன் இன்ச் பேக்கிங் டின்னில் நான் இந்த மாதிரி பட்டர் ஷீட் வச்சு ஒட்டியிருக்கேன். சைட்லலாம் பட்டர் தடவி நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஈவன் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டூத் பிக் எடுத்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் உள்ள ஏர் பபிள்ஸ்லாம் கொஞ்சம் ரிலீஸ் ஆகும். இப்போ உங்களுக்கு என்ன நட்ஸ் பிடிக்குதோ அந்த நட்ஸ் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வால்நட் சேர்த்துருக்கேன். நீங்கள் கேஷ்யூ சேர்த்தா கூட இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ ஓவனை த்ரீ ஃபிஃப்டி ஃபாரன் ஹீட்டில் வச்சு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச BROWNIE பேட்டரை சேர்த்துக்கலாம். இது கரெக்டாக டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே ரெடி ஆகிடும். இப்போ நான் இதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக BROWNIE ரெடி ஆயிடுச்சு. மேலே அந்த கிரிங்கிள் டாப்போட சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை ஆறட்டும். ஆறுனதும் நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு கரெக்டாக இது தேர்ட்டி மினிட்ஸ் ஆச்சு இது பேக் ஆக. இப்போ இதை நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். BROWNIE எப்போவும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணணும். அப்போ தான் அந்த ஷேப்லாம் வந்து நமக்கு கரெக்டாக வரும். இல்லைன்னா உடஞ்ச மாதிரி வரும். நீங்கள் கட் பண்ணுறப்போ நல்லா ஆற வச்சுட்டு கட் பண்ணுங்கள். இப்போ அழகாக கட் பண்ணியாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மேலே இந்த கிரிங்கிள் டாப்போட உள்ளே நல்லா சாக்லேட்டியாக சூப்பராக ரெடி ஆகிருக்கு. மேலே இந்த மாதிரி ஒரு லேயர் வந்துச்சுனாலே உங்கள் BROWNIE ரொம்ப பர்ஃபெக்டாக பேக் ஆகிருக்குன்னு அர்த்தம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு, சாப்பிடவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது கேக் மாதிரி ஸ்பாஞ்சியாலாம் இருக்காது. ஏன்னா நம்ம பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடாலாம் ஆட் பண்ணக்கூடாது இதில். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதுக்கு மேலே நீங்கள் ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்டீங்கனாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.